நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் டாக்டர் ஜெயா குட்டி, ஒரு நுரையீரல் நிபுணர், மும்பையை சேர்ந்தவள். ஒன்பது நாட்களும் நவராத்திரி ஹோமத்திலும் அதற்கு முந்தைய பித்ருசாந்தி ஹோமத்திலும் கலந்து கொள்ள முடிவு செய்தேன். எனது தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் நிறைய சிரமங்களை எதிர்கொண்டேன். தொழில் ரீதியாகவும் தடைகளை எதிர்கொண்டேன். என்னால் ஒரு நல்ல ஆரோக்கியமான காலை வேளையை ஏற்படுத்த முடியவில்லை. நவராத்திரி ஹோமத்தில் ஸ்ரீ பகவதி அம்மையின் தெய்வீக சக்தியை சரணடைந்து சத்தியலோகத்தில் தஞ்சம் அடைவது என்று முடிவு செய்தேன். முதல் நாளே பித்ருசாந்தி ஹோமத்திலேயே எனக்கு ஒரு திருப்புமுனை கிடைத்தது. முப்பது வருடங்களுக்கு முன் கருக்கலைப்பு செய்து தொலைத்த என் குழந்தைக்கு பித்ருசாந்தி செய்தேன். சிறிது காலம் என் வாழ்வின் அங்கமாக இருந்த இந்த தெய்வீக ஆன்மாவிடம் இருந்து நான் அன்பை பெறுவதும் கொடுப்பதும் மிகவும் குணப்படுத்தும் மற்றும் விடுவிக்கும் ஒரு அனுபவமாக இருந்தது. இப்போது நான் எழுதும் போதும் என்னை சுற்றி இந்த அன்பான இருப்பை என்னால் உணர முடிகின்றது. அங்கே சத்தியலோகத்தில் எனது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் இணைந்து சேவை செய்து ஹோமங்களில் கலந்து கொண்டு தினமும் தீட்சைகள் எடுத்து தங்கப்பாறையை சுற்றி வலம் வந்து பிந்தைய ஹோமா வகுப்புகளில் கலந்து கொண்டு ஆனந்தமாக நேரத்தை அனுபவித்தேன். சில நிகழ்வுகள் தனித்து நிற்கின்றன. கல்கி ஆக்ஞாவில் ஸ்ரீ பரம்ஜோதி எனது பணிக்காக என்னை ஆசிர்வதித்தார். எனது மருத்துவமனையில் நான் செய்து வரும் நல்ல பணிக்காக என்னை மிகவும் பாராட்டினார். மேலும் எங்கள் மருத்துவமனையில் நுரையீரல் மாற்று திட்டத்திற்கு செல்ல என்னை ஊக்கப்படுத்தினார். இது எனக்கு மிகவும் தேவையான ஊக்கத்தையும் வேலை ரீதியாக சரியான திசையில் செல்கின்றேன் என்ற நம்பிக்கையையும் கொடுத்தது. எங்களின் நோக்கத்தில் எனது பங்களிப்பை பற்றிய தெளிவு எனக்கு கிடைத்தது. மேலும் மும்பையில் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஒரு கோயில் கட்ட உதவுவதாக உறுதியளித்தேன். எனது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடன் நான் எப்போதும் கொண்டிருந்த ஆழமான தொடர்பும் அன்பும் நான் சத்தியலோகத்தில் தங்கியிருந்த காலத்தில் மீண்டும் பற்றி கொண்டது. எல்லா ஹோமங்களிலும் முழுமையாக பங்கேற்று பிரார்த்திக்கவும் இகம் மற்றும் பரத்தில் என் ஆசைகளை சக்தியுடன் கேட்கவும் முடிந்தது. திரும்பி வரும்போது என் கணவரிடம் மிகவும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டேன். அவர் மிகவும் நிதானமாகவும் நட்பாகவும் இருக்கின்றார். மேலும் அவரை மிகவும் மரியாதையுடன் நடத்தும் நம்ப முடியாத ஆதரவான குழுவுடன் ஒரு புதிய நிறுவனத்தில் அதிக சம்பளத்தில் ஆலோசகராக ஒரு புதிய வேலை வாய்ப்பு பெற்றார்.
எங்கள் உறவு மிகவும் மேம்பட்டுள்ளது. நாங்கள் முன்பு இருந்ததைப் போலவே மீண்டும் மகிழ்ச்சியுடன் இணைந்து பணியாற்றுகின்றோம், சேவை செய்கின்றோம். என் வேலையிலும் அற்புதமான முன்னேற்றங்கள் உள்ளன. ஸ்பைரோமெட்ரி, டிஆர்டிபி திட்டம், நுரையீரல் மாற்று திட்டம் மற்றும் நுரையீரல் புற்றுநோய் பரிசோதனை திட்டம் ஆகியவற்றுக்கான எங்களின் புதிய உபகரணங்கள் அனைத்துமே ஒரே நேரத்தில் தொடங்கப்படுகின்றன. இந்த கருணை பிரளயத்தில் நான் அடித்து செல்லப்படும் அளவுக்கு பல விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கின்றன. நவராத்திரி ஹோமத்தின் ஒன்பது நாட்களும் ஸ்ரீ அம்மாவின் வயிற்றில் ஒன்பது மாதங்கள் போல உணர்ந்தேன். இப்போது வாழ்க்கையை புதியதாக உணர்கின்றேன். நான் மகிழ்ச்சியால் நிரம்பி இருக்கின்றேன். எனது வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கையை அனுபவித்து வருகின்றேன். உற்சாகமாக இருக்கின்றேன். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை எடை போடாமல் அனுபவிக்கின்றேன். Sri Paramjyothi Bhagavathi பகவான், இந்த அற்புதமான அனுபவங்களுக்கு அற்புதங்களுக்கும் மிக்க நன்றி.